வணக்கம். ஸோ பாண்டிச்சேரிக்கு அடுத்தது இந்தியாவில் எங்கே இவெண்ட் பண்ணலான்னும் போது எங்கள் டீம் நாமக்கல் சூஸ் பண்ணாங்க. ஜூன் செகண்ட் வீக்கில் நாமக்கல்லில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்காங்க. நாமக்கல்லில் உங்களை சந்திக்கிறேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கும் இமெயிலுக்கும் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நிஃப்டி ஆல்மோஸ்ட் ஐநூறு point up, that is four hundred sixty nine point up. Bank Nifty five hundred and eleven. அப்போ மற்றதையும் ஏற்றிருக்காங்க. இன்றைக்கி கோல்டு ஆறாயிரத்தி எட்நூற்றி நாற்பது நாற்பது ரூபாய் ஏறி இருக்குது. கோல்டு ரவுண்ட்ஸுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தஞ்சு அங்கேயும் ஏறி இருக்குது. ரூபாய் எயிட்டி த்ரீ ஃபார்ட்டி ஒன். இதுக்கெல்லாம் காரணம் யூரோப்பியன் சென்ட்ரல் பேங்க் வந்து ஃபெட்டுக்கு முன்னாடி ரேட் கட் பண்ணிட்டாங்க. நேற்று இருபத்தஞ்சு பாயிண்ட் ரேட் கட் பண்ணியிருக்காங்க. டூ தௌசண்ட் நைன்டீனுக்கு அப்புறம் இதுதான் ஃபஸ்ட் டைம் ரேட் கட் பண்ணியிருக்காங்க. நாலு பர்சன்ட்லேருந்து மூணே முக்கால் பர்சன்ட் ஆக்கியிருக்காங்க. யூரோசோனில் இன்ஃப்ளேஷன் டூ பாயிண்ட் சிக்ஸில் இருந்தது. பேங்க் ஆஃப் இங்கிலாந்து வந்து ஜூன் டுவெண்ட்டியத் மீட் பண்ணுறாங்க. ரேட் கட் உண்டா இல்லையான்னு பார்க்கலாம். யூஎஸ் கன்சியூமர் இண்டெக்ஸ் வந்து த்ரீ பாயிண்ட் ஃபோரில் இருக்குது. ஃபெட்டோட கோல் டூ லெவலில் இருக்குது. ஸோ ஃபெட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதம் கட்டு இருக்காது, செப்டம்பரில் பார்க்கலாம் கட்டு இருக்கா இல்லையான்னு. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா யூரோ வீக்கன் ஆகும், டாலர் ஸ்ட்ரென்தன் ஆகும், யூரோப்லேருந்து பணம் வெளில போகும் அமெரிக்காவுக்கு. அராம்கோ வந்து நியர்லி பதினோரு பில்லியன் டாலர் ரைஸ் பண்ணுறாங்க. அராம்கோவில் அவங்க ஸ்டாக்கை விற்கிறாங்க. இதுதான் வந்து largest deal in the globe for the last three years. கவர்மெண்ட்டோட எக்கனாமிக் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பாலிசி மாற்றுறாங்க. இந்த கவர்மெண்ட் வந்து ஆறு பர்சன்ட் கம்மியாக லாஸ்ட் ப்ரைஸ்லேருந்து சிக்ஸ் பர்சன்ட் கம்மியாக விற்கிறாங்க. One point five five billion shares விற்கிறாங்க. ஸோ இதுதான் இன்றைக்கி செய்தி. மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டர்ஸுக்கு ஒரு ப்ராப்ளம் வந்தது, எஸ்பெஷலி ஆக்டிவ் ஃபண்டுக்கு. என்னென்னா, மார்க்கெட் எலெக்ஷன் ரிசல்ட் அன்றைக்கி கீழே விழுந்த அன்றைக்கி எல்லோரும் வாங்க பார்த்தாங்க. ஒரே சமயத்தில் பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியல. காயின்லாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்கள் ப்ராப்ளம் இல்லை, ரேசர் பே ப்ராப்ளம் என்னன்னு. பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்களை ப்ளேம் பண்ணாதீங்க, நாங்கள் ஒன்றும் பண்ணலன்ட்டாங்க. There was no technical glitch அப்படின்ட்டாங்க. ப்ரோக்கிங் பிளாட்ஃபார்ம்ஸ் க்ரோ எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, பிஎஸ்சி தான் ப்ராப்ளம்னு. எண்ட் ஆஃப் the டே என்ன இஷ்யூனா, எல்லோரும் ஒரே டைமில் பணத்தை போட பார்த்தீங்க. ஒரே சமயத்தில் பணம் போடுறச்ச அது தாங்க முடியாமல் போயிடுச்சு. மூணு மணிக்குள்ளே போட்டிருந்தீங்கன்னா அன்றைக்கி என்ஏவியே கிடச்சிருக்கும்.
இவங்க வாங்கிறதுக்குள்ளே அடுத்த நாள் ஆயிடுச்சு. அடுத்த நாள் என்ஏவி தான் கிடச்சிது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளில் பெருசாக டிஃப்ரென்ஸ் வந்துடாது, ரொம்ப வருத்தப்பட வேண்டாம். பட் இது மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் கேர்ஃபுல்லாக போடுங்க. வெறும் பேசிவ் ஃபண்ட்ஸில் போடுங்க. ஆக்டிவ் ஃபண்ட்ஸை பார்த்து டிசைட் பண்ணுங்க. ஐடிசி நேற்று ஓட்டு நடந்து முடிஞ்சிருச்சு. ஐடிசி ஷேர் ஹோல்டர்ஸ் வந்து டிமர்ஜர் அப்ரூவ் பண்ணிட்டாங்க. Ninety nine point six percent of share holders வந்து in favour of the demerger vote பண்ணிட்டாங்க. ஐடிசி ஷேர்ஸ் இது வரைக்கும் இந்த வருஷம் அஞ்சு பர்சன்ட் டிக்ளைன் ஆகிருக்கு. நிஃப்டியை ஃபோர் பர்சன்ட் அண்டர் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஐடிசி வந்து ப்ரீவியஸ்லி நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு July twenty four twenty twenty த்ரீல ஒரு நியூ ஹை ரைஸ் பண்ணிச்சு. ஐடிசி ஹோட்டல் வந்து பத்தாயிரம் கோடி நெட்வொர்த் இருக்கும். டெட் ஃப்ரீ பேலன்ஸ் ஷீட் கிடைக்கும். ஐடிசியால் இண்டிபெண்ட்டாக கேபிட்டல் ஒன்னாக ரைஸ் பண்ண முடியும் through debt or equity with current capital structure of rupees two hundred and seven point eight five crores, subject to adjustment for E S O P. இந்த இரநூத்தி ஏழு கோடி ரூபா அட் ஃபேஸ் வேல்யூ இதோட டோட்டல் மார்க்கெட் கேப்பாக இருக்கும். ஸோ ஐடிசி ஹோட்டல்ஸ் ஒரு ரோபஸ்ட் ஃபைனான்ஷியல் ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணுவாங்க. இவங்க அசட் லைட் ஸ்ட்ராட்டஜி, அதாவது ஹோட்டல் வேறு யாராவது கட்டுவாங்க, இவங்க வெறும் மேனேஜ் மட்டும் பண்ணுவாங்க. ஆல்ரெடி நூற்றி முப்பத்தஞ்சு ஹோட்டல் எண்பது டெஸ்டினேஷனில் பண்ணிகிட்ருக்காங்க. பன்னெண்டாயிரத்து ஐநூறு சாவி. ஐடிசி எழுபது புது ப்ராப்பர்ட்டி அடுத்த அஞ்சு மாதத்தில் பண்ண போகிறாங்க. அவங்களோட ஆக்சலரேட் பண்ண போகிறாங்க ப்ராசஸை. இந்த டிமெர்ஜர் அண்ட் லிஸ்டிங் ப்ராசஸ்ங்கிறது சிக்ஸ் டு எயிட் மந்த்ஸ் இருக்கும். அவங்களுக்கு செபி, சிசிஐ அண்ட் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் அப்ரூவல் வாங்கிட்டாங்க. Share holdings in companies like Leela and Oberoi வந்து ஐடிசி கம்பெனியில் தான் இருக்கும். ஐடிசி ஹோட்டல்ஸுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. என்ஷூரிங் செப்பரேட் ட்ரெஷரி ஆப்ரேஷன். இவங்க எல்லாரும் தனியாக ட்ரெஷரி ஆப்ரேட் பண்ணுவாங்க. ஹீரோ மோட்டார் கார்ப் வந்து ஏத்தரில் அவங்க ஹோல்டர் ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிட்டாங்க. டூ பாயிண்ட் டூ பர்சன்ட் வாங்கியிருக்காங்க நூற்றி இருபத்தி நாலு கோடியில். இதனால வந்து ஏத்தரில் இவங்களோட ஸ்டேக் வந்து நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் ஆயிடுச்சு. இன்னொரு எட்டு பர்சன்ட் ஆயிடுச்சுன்னா சப்சிடரி ஆகிடும். ஸோ இந்த கம்பெனி கொஞ்சம் டஃப் டைம்ஸில் போயிட்டுருக்கு. போன வருஷம்தான் two eighty six crores founders and Stride Ventures மூலமாக வாங்கினாங்க through mix of debt and equity. Hero and Ather வந்து have a close collaboration with an agreement to create an interportable fast networking of chargers two wheelers. அதாவது ஏத்தரில் வர ஸ்கூட்டருக்கும் ஹீரோ ஸ்கூட்டர்ஸ்க்கும் இன்டர்போர்ட்டபிள் பேட்ரிஸ் இருக்கும், சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ் போட முடியும். ஏத்தர் வந்து புது ரேஞ்ச் ஆஃப் ஸ்கூட்டர்ஸ் ரெடி பண்ணியிருக்காங்க. அது பேர் ரிட்ஸான்னு பேர்.
இது வந்து ஏப்ரல் சிக்ஸ்த் அன்னைக்கு லான்ச் பண்ணிட்டாங்க. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வெஹிக்கிள்லேருந்து நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் வெஹிக்கிள் ரெடி பண்ணுற மாதிரி ஆகிடும் ரிட்ஸாங்கிறது மார்க்கெட்டில் வந்தப்புறம். பிஇஎஸும் டாக்டர் ரெட்டியும் வந்து பிஎஸ்பி குரூப்புன்னு இப்போ வாங்க போகிறாங்க. பாசிபிள் வேல்யூவேஷன் பதிமூணாயிரம் கோடி. Doctor Reddy six thousand fifty. இந்த பிஎஸ்பி வெஞ்சர்ஸுங்கிறது வந்து பாரத் சீரம் அண்ட் வேக்சின்ஸ் லிமிட்டடாக இருந்தது. இதுதான் இந்த கோவேக்சின் பண்ணதுன்னு நினைக்கிறேன். இவங்க வந்து Warburg, Chris capital, D P G, Blackstone and இவங்கெல்லாம் வந்து ஆர் அமங் கண்டெண்டர்ஸு. அட்வென்ட் இன்டர்நேஷ்னலுங்கிறவங்க டூ தௌசண்ட் நைன்டீனில் செவன்ட்டி ஃபோர் பர்சன்ட்டை வாங்கிட்டாங்க. மீதி இருக்கிற ஸ்டாக்கை டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் வாங்கிட்டாங்க. Three fourth of its sales வந்து உமன்ஸ் ஹெல்த் செக்மெண்ட்லேன்னு வந்தது, with remaining coming from critical care, antifungal injectables, serum against snake bites எல்லாம். அது இவங்க பாம்பேலையும் ஹைதராபாத்லேயும் ஆப்ரேட் பண்ணுறாங்க. யூஎஸ், ஜெர்மனி, ஃபிலிப்பீன்ஸில் சப்சிடரி இருக்குது. இது வந்து human pharma of T T K health கேரை எட்நூற்றி அஞ்சு கோடி ரூபாய்க்கு வாங்கிட்டாங்க, enhancing its portfolio in infertility and gynaecology. இது வந்து ரொம்ப நாளாக ரெட்டி சொல்லிட்டு இருக்காங்க, இது மாதிரி கம்பெனியை நாங்கள் டார்கெட் பண்ணி வாங்கி விமனில் இருக்கிற ஹெல்த் நீட்ஸுக்கு நாங்கள் புஷ் பண்ணுவோம்னு. விப்ரோ ஷேர்ஸ் வந்து அஞ்சு பர்சன்ட் ஏறி இருக்குது. ஏன்னா நாலாயிரத்தி நூற்றி எழுபத்தி மூணு கோடி ரூபாய் கான்ட்ராக்ட் வந்து யூஎஸ் கம்யூனிகேஷன் சர்வீஸ் செக்டர்ட்டேருந்து எடுத்திருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய வின் அவங்களுக்கு. செபி வந்து ஐசிஐசிஐ பேங்க் வார்ன் பண்ணியிருக்காங்க, இன்ப்ராப்ரியேட் ஹை செக்யூரிட்டிஸ் அவுட்ரீச். அதாவது யாரெல்லாம் ஓட்டு போடலையோ அவங்களெல்லாம் ஷேர் ஹோல்டர்ஸ் லிஸ்ட்டை எடுத்து அவங்கள கூப்பிட்டு மரியாதையாக ஓட்டு போடுங்க, இல்லாட்டா அப்படின்னு மிரட்டி இருக்காங்க. அந்த மிரட்டின ஸ்க்ரீன்ஷாட்டு, வீடியோ ரெக்கார்டிங்ஸ் எல்லாம் செபிக்கு போயிருக்கு. செபி வந்து கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க, இது மாதிரி பண்ணிங்கன்னா நாங்கள் ஆக்ஷன் எடுப்போம்னு. ஆனால் இது வரைக்கும் ஆக்ஷன் எடுக்கலை. Hundred minority share holders class action suit போட்டிருக்காங்க டீலிஸ்டிங் பிளானுக்கு அகேன்ஸ்டாக. மாருதியும் டொயோட்டாவும் இவியை சேலஞ்ச் பண்ணுறதுக்கு ஒரு பெட்டர் ஹைப்ரிட் பண்ணியிருக்காங்க. Monthly sales of strong hybrids in India less than ten thousand. Maruti and Toyota என்ன பண்ணுறாங்கன்னா, hybrid electric vehicle technologies develop பண்ணி அதை வந்து மாஸ் மார்க்கெட்டுக்கு கொண்டு போகிறாங்க. இது வந்து only two point five percent of total Indian market. Hybrid versions of Maruti and Toyota வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. பெட்ரோல் வெர்ஷனோட த்ரீ பர்சன்ட் ஹையர். டொயோட்டாவோட ஹை கிராஸ் வந்து சிக்ஸ் பர்சன்ட் மோர் காஸ்ட்டு. இது மாதிரி ப்ரீமியம் இருந்ததுன்னா விற்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். G S T plus cess for hybrids is forty three percent. Mild ஹைப்ரிட்னா forty eight percent. So அஞ்சு பர்சன்ட் டேக்ஸும் குறைக்கும். ஸோ ஹைப்ரிட் பெனட்ரேஷன் வந்து தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆயிருக்கு. ஸோ டொயோட்டா வந்து என்ன பண்ணணும்னு பார்க்குறாங்கன்னா, ஹைப்ரிடோட ப்ரொடக்ஷனை இந்தியாவில் லோக்கலைஸ் பண்ணணும்னு பார்க்குறாங்க. டைட்டன் வந்து பத்துலேருந்து பதினோரு பர்சன்ட் அவங்களோட கேரட் லைன் பிராண்டோட eleven percent of the market ஷேரை எடுக்கணும்னு பார்க்குறாங்க. டெஃபினட்டாக பண்ணிடுவாங்க. It's only matter of time. Every correction வந்து டைட்டனை வாங்குறதுக்கு நம்மளுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இப்போதைக்கு அவங்க லக்ஸரி அண்ட் ப்ரீமியம் செக்மெண்ட்டில் கான்சென்ட்ரேட் பண்ணி, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பத்து லட்ச ரூபாய்க்கு ஒரு மினிமம் சேல்ஸுக்கு ஒரு ஷோரூம் பார்க்குறாங்க. ஆக மொத்தம் இது வந்து டைட்டன், டாக்டர் ரெட்டி இதெல்லாம் ஸ்ட்ராங் ஃபுட்டிங்கில் இருக்குது. இப்போ வேண்டாம், மார்க்கெட் கரெக்ட் பண்ண ஆரம்பிச்சா கன்சிடர் பண்ணுங்கள். இப்போதைக்கு ஸ்டே ஆன் the sidelines. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.